மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் மோகன், வில்லியம்பாக்கம், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு. இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்குங்க. ஒரு 10 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டார்டிங் நான் வந்து ஒரு கீரையில் தான் ஆரம்பித்தேங்க. கீரையை தான் ஸ்டார்ட் பண்ணி இயற்கை விவசாயம் ஆரம்பித்தேன். ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணியிருப்பேன். அப்படியே டபுள் இன்கம் எனக்கு கிடச்சிதுங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு டேஸ்ட்டு. இப்போவும் என்னை அந்த கீரையை கேட்டுகிட்டே இருக்காங்க. அது முதல் அனுபவம் எனக்கு தான் ஸ்டார்டிங்கு. அதுக்கப்புறம் நெல், காய்கறிகள் எல்லாமே பண்ணியிருக்கேன். அதில் நான் யூஸ் பண்ண எதாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஜீவாமிர்தம் அதிகபட்சமாக நான் பயன்படுத்துறதுங்க. இப்போது நெல்லில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாஸ்ட்டாக வந்து கோ 51 நட்டேங்க. என்னுடைய செலவினங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 50,000 ரூபா இருக்கும். உழவுலேருந்து எல்லாம் களைகள் எல்லாமே சேர்த்து ஒரு 50,000 ரூபா செலவு பண்ணியிருப்பேன். என்னுடைய இன்கம் பார்த்திங்கன்னா 1,20,000. நம்ம எல்லாத்துக்கும் கணக்கு எழுதுகிறோம். விவசாயிகள் வந்து நம்ம கணக்கு எழுத மாட்டோம். தயவு செஞ்சு விவசாயிகள் பார்க்குற எல்லாருமே ஒரு கணக்கு எழுதுங்க. நம்ம என்னெல்லாம் செலவு பண்ணணும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதன் பிரகாரம் பார்க்க எனக்கு 1,20,000 வந்ததுங்க. ப்ராஃபிட்டு 70,000, டபுளுக்கு மேலே தான் எனக்கு கிடச்சிருக்கு. இயற்கை விவசாயத்தில் நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. இப்போ அதே அந்த நெல்லை வந்து இப்போ ஒரு புது முயற்சியாக ஒன்று பண்ணியிருக்கேன். கோவம்பத்துன்னு அறுவடை அறுத்துட்டு அப்படியே விட்டுட்டேன் மருதாம் மாதிரி. அது நல்லா அருமையாக முளைச்சி நல்ல கலப்பு எடுத்திருக்கு. இப்போ போன வாரம் தான் EM பஞ்சகவியம் ஸ்ப்ரே ஒன்று கொடுத்துருக்குங்க. கொஞ்சம் வெளுப்பாக இருந்தது, அதனால் ஸ்ப்ரே ஒன்று கொடுத்துருக்கு. இப்போ பயிர் நல்லா கருப்பாக மாறிடுச்சுங்க. எல்லாம் நம்ம யூரியா போடுவோம், அதுக்கு பதில் இதை கொடுத்துருக்குறேன். நல்ல ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது. நம்ம எனக்கு இதில் வந்து உழவு செலவு இல்லை, நிறைய செலவுகள் இதில் நான் குறைச்சிருக்கேன். இது ஒரு புது முயற்சியாக பண்ணியிருக்கேன். இது பழங்காலத்தில் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த முயற்சியை இதில் எடுத்துருக்கிறேன். நம்ம எல்லாமே இந்த ஒத்தை நாற்று, ஒத்தை நாற்றுன்றது ரொம்ப அருமையான விஷயங்க. 100 மூட்டைலாம் வந்து அதில் ஹீல்டு எடுக்கிறாங்க. அவ்வளோ அருமையான ஒரு, நான் இப்போ இந்த முறை பயன்படுத்தி பார்த்தேன் ஒரு சாம்பிளுக்கு. அவ்வளோ கிளைப்புகள், ஒரே ஒரு நாற்று நட்டு எத்தனை கிளைப்புகள் தெரியுங்களா? தங்கச்சம்பான்னு ஒரு நெல் நான் அதில் நட்டு அறுத்து எடுத்திருக்கேன். சாம்பிள் ஒரு 20 சென்ட்டு தான் நட்டேங்க. நல்ல அருமையான ஹீல்டு. மிஷின் நட விட இது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமான கிளப்புகள் வருது. கயிறு பிடிச்சி நட்டிருக்கேன் நான். ஒரு அடிக்கு ஒரு அடி ஒத்தை நாற்று தான். 1/4 கிலோ விதை, 1/4 கிலோ விதையில் நம்ம எடுத்து பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கர் 1/4 கிலோ விதை இருந்தாலே போதுங்க. இந்த ஆந்திராவில் ஒருத்தர் நாயுடு ஒருத்தர் பண்ணிகிட்ருக்காருங்க, அவருடைய அனுபவங்கள். இன்னொருத்தர் இங்கே இந்த திருச்சி பக்கத்தில் ஒருத்தர் பண்ணிகிட்ருக்காரு, அவருடைய அனுபவங்கள்லாம் நான் எடுத்து யூடியூப்பில் பார்த்துருக்கேன். அதை பேஸ் பண்ணி நான் நட்டு பார்த்தேன், நல்ல ஈல்டு எடுத்திருக்கேன். அதனால் அது செலவுகள் நம்ம நிறைய குறைக்கலாம். அதில் நம்ம ஒரு 1/4 கிலோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ, 20 கிலோ, 30 கிலோ அது மாதிரி விதைக்கணுன்றாங்க. நம்ம அவசியமே கிடையாதுங்க. எப்படி எப்படிலாம் நம்ம செலவுகள் குறைக்க முடியுமோ அந்த வகையில் நம்ம செலவை குறைச்சாதான் நம்ம வந்து விவசாயத்தில் சக்ஸஸ் பண்ண முடியும். நான் முதல் சொன்ன மாதிரி தயவு செஞ்சு ஒவ்வொரு விஷயம் கணக்கு எழுதுங்க. நம்ம என்ன தான் செலவு பண்ணணும் நமக்கு தெரியணும். அப்போ தான் நம்மளுடைய மன நிம்மதியாக இருக்கும். பரவாயில்ல, இவ்வளோ தான் செலவு பண்ணியிருக்கோம், நம்ம இவ்வளோ ப்ராஃபிட் கிடச்சிதுப்பா. என்னுடைய கண் கூட நான் 70,000 ப்ராஃபிட் எடுத்திருக்கேன் 3 மாதம். 3 மாதத்தில் 20,000 ரூபாய் 20,000 ரூபாய் எங்கே போனாலும் அவ்வளோ சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் விவசாயத்தில் இருக்குது. அதனால் லாஸுன்னு எதுவும் விவசாயத்தை சொல்லாதீங்க. கண்டிப்பாக நம்ம விவசாயம் இருந்தால் மட்டும்தான் நம்ம நாடு முன்னேறும், நம்ம முன்னேற முடியும். மற்றபடி இயற்கை விவசாயத்தில் லாஸுன்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நிறைய ப்ராஃபிட் இருக்குது. இதே நிலத்தில் நான் ஸ்டார்டிங் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா மண்ணை மலடாக்கி வச்சுருக்கோம். நான் ஸ்டார்டிங்கில் 8 மூட்டை அறுத்தேங்க. அதே நிலத்தில் அடுத்த முகம் 16 மூட்டை அறுத்தேன். இந்த முறை 24 மூட்டை 60 சென்ட்டுக்கு நான் கணக்கு சொல்கிறேன். இது மாதிரி நல்ல ஒரு ப்ராஃபிட் தான் இருக்குது. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இயற்கை விவசாயத்தை எல்லா விவசாயிகளும் கையில் எடுக்கணும். நான் யூஸ் பண்ணுற விஷயங்கள் பார்த்திங்கன்னா பஞ்சகவியம், ஜீவாமிர்தம். ஜீவாமிர்தம் தான் ரொம்ப ஈஸியாக நானே தயார் பண்ணிக்கிறேங்க. இதை நானாக தயார் பண்ணிக்கிறேன். பஞ்சகவியம் மட்டும் என்னுடைய நண்பர் ஒருத்தர் சேரன்னு சொல்லிட்டு ஒருத்தர் மளிகை கடை தான் வச்சுருக்காருங்க. அவர் இயற்கை விவசாயத்தில் ரொம்ப ஆர்வம் உள்ளவர். நான் அவர்கிட்ட அதை ரெடி பண்ணி எனக்கு கொடுத்துருவார். அவர்கிட்ட மட்டும் நான் வாங்கி பயன்படுத்திப்பேன். மற்றபடி வேறு எதுவும் நான் பெருசாக செலவினமே பண்ணலைங்க. முழுக்க முழுக்க செலவினம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. எல்லா விவசாயம் நம்ம இயற்கை விவசாயத்துக்கு மாறணும். இப்போ அரசாங்கத்தில் நிறைய அதுக்கு உண்டான அவேர்னஸ்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டு மென்மேலும் இயற்கை விவசாயத்தை நம்ம வளர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறிலாம் அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. கத்திரிக்காய் நிறைய பூச்சின்றாங்க. கெமிக்கல் பயன்படுத்தாமல் நம்ம ஜீவாமிர்தம் பஞ்சகவ்யம் ஸ்ப்ரே பண்ணாலே நல்ல கண்ட்ரோலுக்கு வருது. கத்திரிக்காயே நான் ஈல்டு எடுத்து காமிச்சிருக்கிறேன் இந்த இயற்கை விவசாயத்தில். அதை முடியாதுன்னு சொல்கிறாங்க. நான் ரொம்ப அருமையாக இருக்குது டேஸ்ட்லாம். எல்லாருமே நம்ம இயற்கை விவசாயத்தை கையில் எடுக்கணும். கீரைன்னு பார்த்தீங்கன்னா அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை இப்படி நார்மலாக அதான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நான் அடுத்த பிளான் வந்து பார்த்திங்கன்னா 7 நாளைக்கு 7 கீரைகள் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கிறேங்க. 7 நாளைக்கு 7 கீரைகள் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஏதாவது சில விஷயங்கள் எனக்கு தெரியும், தெரியாத விஷயங்கள் நிறைய இயற்கை விவசாயிகள் இருக்காங்க. இந்த நம்ம பக்கத்து கிராமத்தில் தனபால் சார்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக செய்யக்கூடிய மனிதர். அவர் மாதிரியே ஒரு அனுபவம் உள்ளவங்ககிட்ட நான் தெரிஞ்சுப்பேன், கேட்டு தெரிஞ்சுப்பேன். நிறைய ட்ரைனிங்ஸ்லாம் கூட சொல்லி இதெல்லாம் போய் இந்த KVK போயிருக்கேன். அது மாதிரி இயற்கை சம்மந்தப்பட்ட மீட்டிங் இது மாதிரி அனுபவங்களுக்கு எல்லாத்தையுமே போய் கலந்து அந்த அனுபவத்தை நான் புரிஞ்சுப்பேன். பஞ்சகவையை நான் வெளியில் தான் வாங்கிட்டு இருக்கேங்க. அதுக்காக 2 நாட்டு மாடுகள் இப்போ வாங்கியிருக்கேன்.
நெக்ஸ்ட் வீக்கில் எனக்கு வந்துடும், வந்து இறங்கிடும். 2 நாட்டு மாடை வச்சு நானே இதுக்கப்புறம் பஞ்சகவ்யம் தயார் பண்ணிக்கலாம் அப்படின்றது என்னுடைய முயற்சி. இப்போ வந்து பூச்சி விரட்டி இது வந்து பார்த்திங்கன்னா 5 இலை கரைசல் இது மாதிரி பயன்படுத்தியிருக்கேன். மீன் அமிலம் வந்து ரொம்ப அருமையான மருந்துங்க. நம்ம ரொம்ப காசுலாம் செலவு பண்ண தேவையில்லைங்க. வேஸ்டேஜ் மீன் கடையில் போயிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, அதில் வேஸ்டேஜ் மீனை வாங்கிக்குவேன். எடுத்து வந்துட்டு ஒரு பக்கெட்டில் போட்டுட்டு ஈக்குவல் 1 கிலோ வாங்கினா 1 கிலோ நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம், அது கொஞ்சம் கெமிக்கல் இல்லாத இதாக பார்த்து வாங்கி போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன். 25 நாள் ப்ராசஸ். ஃபஸ்ட்டு 3 நாள் தாங்க அந்த ஸ்மெல்லுலாம் வருதுங்க. அதுக்கப்புறம் எடுத்து பஞ்சாமிர்தம் மாதிரி ஒரு அருமையான ஒரு ஸ்மெல்லு தான், எந்த பேட் எதுவும் ஸ்மெல்லும் கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு அருமையான ரிசல்ட்டு. யூரியாலாம் எதுக்குங்க, அவ்வளோ என்ன போட்ட 2 நாளில் அவ்வளோ ரிசல்ட்டுங்க. மீன் அமிலம் வந்து ஊக்கியாகவும் இருக்குது, பூச்சி விரட்டியாகவும் அது பயன்படுதுங்க. ரொம்ப நல்ல அருமையான ரிசல்ட்டு. மற்றபடி நம்ம வந்து இப்போ இதுக்கப்புறம் நான் செய்ய போகிறது எல்லாமே என்னுடைய சொந்த தயாரிப்பாக தான் இருக்கும். இதுலேயும் நம்ம ஜீரோ பட்ஜெட் பண்ணணும் அப்படின்னா இதையும் நம்ம காசு கொடுத்து வாங்கக்கூடாதுங்க. நம்ம களைகளை கூட எல்லாமே நம்ம வந்து உரமாக்கலாம். வீட்டு காய்கறிகளை எடுத்து உரமாக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் நல்ல விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டு, நமக்கு தெரியலனா கூட எவ்வளோ நிறைய பேர் இருக்காங்க அனுபவசாலிகள், அவங்கக்கிட்ட நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு மென்மேலும் நம்ம இயற்கை விவசாயத்தை இன்னும் வளர்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாழை நம்ம ஏரியாவில் நிறைய பயிர் செய்கிறாங்க. ஆனால் நான் ஆர்கானிக்காக பண்ணியிருக்கேன். அதில் அந்த ஆர்கானிக்காக பண்ணி அதுலேயும் நல்ல ஹீல்டு எடுத்திருக்கேன் வாழையிலையும். இப்போது பக்கத்து தோட்டத்தில் கரும்பு போட்டுருக்காங்க, நான் ஆர்கானிக் தான். நம்ம மண்ணுக்கு எல்லாமே வருங்க. வெத்தலை தோட்டத்துலேருந்து இங்கே நல்லா பயிர் செஞ்சுக்கிறாங்க. தண்ணி நம்ம பக்கத்தில் பாலாறு இருக்கிறதுனால நமக்கு நீரை பற்றி தண்ணீர் பிரச்சனை நமக்கு இது வரைக்கும் இல்லைங்க. போர்லேயும் வந்துடும், கிணத்துலேயும் வரும். அதனால் தண்ணீர் வந்து எங்களுக்கு குறைவில்லாமல் இருக்குது. அதில் எந்த குறையும் கிடையாதுங்க. நமக்கு நம்ம மண்ணுக்கு எதை போட்டாலும் நல்லா விளையும். அதுவும் என்னுடைய மண்ணுக்கு இப்போ எதை போட்டாலும் வரும். ஏன்னா மண்புழு நான் உருவாக்கி வச்சுட்டேங்க. எதை போட்டாலும் அது வந்து கோல்டு தான் இதுக்கப்புறம். அதனால் இப்போ இயற்கை விவசாயத்துக்கு வர போகிறவங்க புது அனுபவத்தில் வராங்கன்னா எதுக்கும் பயப்பட வேண்டாம். முதல் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இங்கிலீஷ் வைத்தியம் கொடுத்து நம்ம நாட்டு மருந்துக்கு மாற்றுறோம். அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ரொம்ப அருமையாக ரிசல்ட் கிடைக்கும். எல்லாருமே தைரியமாக இயற்கை விவசாயத்தில் இறங்குங்க. இப்போ நிறைய படித்தவங்களாம் கூட இதில் வந்து மாறி வராங்க. அப்படி இருக்க சொல்ல நம்ம விவசாயத்தில் இருக்கிறவங்களும் அதை வந்து கொஞ்சம் முன்னோடிகள்லாம் அதை நம்ம இப்போ நல்லா பயன்படுத்தி இயற்கை விவசாயத்தை நல்லா மேன்மேலும் வளர்க்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. இப்போ நம்ம இயற்கை விவசாயம் முதல்ல ஆரம்பிக்க சொல்ல மண்ணை மாற்றணும் அப்படின்னா நம்ம தக்கப்பூண்டு, பல வகை தானியங்கள் அதை விதைச்சி மடித்து ஓட்டணுங்க. நம்ம முதல் செய்ய வேண்டிய ஸ்டார்டிங் அதான். நம்ம எந்த இயற்கை விவசாயத்துக்கு மாற சொல்ல, நான் ஆர்கானிக்லேருந்து ஆர்கானிக் மாற சொல்ல இதை விஷயம் கண்டிப்பாக நம்ம செஞ்சே ஆகணும். அப்புறம் நம்ம எருவு போடுறோம், மண்புழு உரங்கள் நான் வந்து நானே தயாரித்து ஸ்டார்டிங்கில் நானே தயாரித்து மண்புழு உரம் பயன்படுத்தினேன். இப்போ எனக்கு கழனியில் மண்புழு உரமே தேவையில்லைங்க. ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு மண்புழு உருவாயிடுச்சு. அந்த வகையில் எனக்கு குறையே இல்லைங்க. எல்லாருமே இது விஷயத்தை ஸ்டார்டிங்கில் இதை செஞ்சே ஆகணும். மண்புழு உரம் நிறைய பயன்படுத்தணும். தக்கப்பூண்டு இது மாதிரி சிறுதானியங்கள் எல்லாம் பல வகை தானியங்களை விதைச்சி நல்லா வளர்ந்த பிறகு அதை மடித்து ஓட்டிடணும். ஓட்ட சொல்ல உங்களுக்கு அந்த மண் மாற்றத்துக்கு அது கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணும் ஸ்டார்டிங்க்கு. இது நம்ம செய்ய வேண்டிய முதல் படி இயற்கை விவசாயத்துக்கு மாற சொல்ல. அதனால் நம்ம எல்லாருமே இயற்கை விவசாயத்துக்கு மாறணுங்க. நம்ம வந்து ஃபென்சிங் கம்பிலாம் போடுறோங்க. அதுக்கு பதில் நம்ம உயிர்வேலி போடலாம். உயிர்வேலியில் நமக்கு பாதுகாப்பு, அதில் நம்ம வந்து கொடி வகைகள் ஏற்றி விடலாம். அதில் நம்ம இன்கம்மாகவும் பயன்படுத்திக்கலாம், பாதுகாப்பாகவும் பயன்படுத்திக்கலாம். வர ஜெனரேஷன்லாவது இந்த இயற்கை விவசாயத்தை நம்ம கையில் எடுத்தால் தான் நம்ம குழந்தைங்களுக்கு மருந்து கொடுக்காம உணவை கொடுக்க முடியும். நம்ம எனக்கு அனுபவத்தில் இந்த அரிசிகள் இதெல்லாம் மாற்றி சாப்பிட சொல்ல நிறைய வித்தியாசம் எனக்கு தெரிஞ்சுதுங்க. சுகருக்கே ஒருத்தருக்கு சிலருக்கெல்லாம் கொடுத்து நம்ம அரிசியை சாப்பிட்டு இந்த கருப்பு கவுனி அரிசி இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் உண்மையிலேயே நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நான் தங்கச்சம்பான்னு ஒரு அரிசி சாப்பிட்றேன், அதை சாப்பிட சொல்ல நிறைய பயன் கிடைக்குது. தூயமல்லி வந்து அவ்வளோ வந்து ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த அரிசிங்க. அதெல்லாம் பயன்படுத்த சொல்ல நல்ல வித்தியாசம் நல்லாவே தெரியுதுங்க. நம்ம சாப்பிட்ற விஷயந்தான். அதனால் தயவு செஞ்சு வர இதை நம்ம காப்பாற்றியே ஆகணுன்றப்போ நம்ம எல்லாருமே இயற்கை விவசாயத்தை கையில் எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுற இந்த மக்கள் டிவிக்கு நாங்கள் எல்லார் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வணக்கம், நன்றி.
வணக்கங்க. என் பேர் செந்தில் மோகன். சின்னமனோபுரம் கிராமத்தில் வசிக்கிறேன். பொன்னேரி தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம். கடந்த ஒரு 20 வருஷமாக வந்து நான் விவசாயம் பண்ணியிருக்கேன். நான் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன். அப்பா வந்து ரிட்டையர்டு ஹெச்எம். அவர் அது எனக்கு முன்னாடி அவர் தான் விவசாயம் பண்ணின்னு இருந்தார். அவரால் முடியாதனால நான் படிக்கிறதை விட்டுட்டு இப்போ வந்து விவசாயம் பண்ணியிருக்கேன். என்னோட கூட பிறந்தவங்கெல்லாம் வெளியே இருக்கிறனால அவங்களாலையும் பார்த்துக்க முடியல. நான் தான் இங்கே இப்போ செய்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 40 ஏக்கரா கிட்டத்தட்ட பயிர் செஞ்சுன்னு இருக்கோம். 2 போகம் நெல் பயிர் செய்கிறோம். ஒரு போகம் வந்து பச்சை பருப்பு, எள் இதெல்லாம் பயிர் செஞ்சுன்னு இருக்கோம். நாற்று விடுற முறை பார்த்திங்கன்னா மிஷின் நாற்று தான், ட்ரேயில் விடுவோம். நெல் ரகம் பார்த்திங்கன்னா ADT 43, Rupali NLR 34449 அந்த மாதிரி ஒரு 4-5 ரகம் சீசனுக்கு ஏற்ற மாதிரி நட்டுன்னு இருக்கோம். உழவு செய்கிறதெல்லாம் வந்து டிராக்டர் தான். என்ன முன்னெல்லாம் வந்து எருது மாடுங்க கிடச்சிருந்தது, இப்போ அது வந்து இல்லை. அதுக்கேற்ற மாதிரி லேபரும் கிடைக்கிறதில்ல. அதனால் இப்போ என்ன ஆச்சுன்னா மொத்தமே மிஷினரி, டிராக்டரு, ரோட்டர்வேட்ரு அந்த மாதிரி வந்து மாறின்னு வந்துட்டோம். உழவு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நடுறதுக்கு முன்னாடி வந்து தக்கு பூண்டு சத்து மேலே இருக்கணுன்றதுனால, இயற்கையாக இருக்கணுன்றதுனால எருவு கொஞ்சம் ஓட்டுவோம். அதோடு வந்து தக்கு பூண்டு அந்த மாதிரி வந்து இயற்கை இது வந்து இப்போ செஞ்சுன்னு இருக்கோம். நாற்று பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் நாற்று வந்தால் மிஷின் நாற்றுக்கு தேவைப்படுறது வந்து 15 நாள் நாற்று. அது வந்து 15 நாள்லேயே வந்து நாற்று விட்டு மிஷின் மூலமாக நாங்கள் நட்டுடுறோம். சொந்த மிஷினு நாங்களே நட்டு இது செய்கிறோம். நட்ட ஒரு 10 நாள் 15 நாள் கழித்து காம்ப்ளெக்ஸ் உரங்களை வந்து போட்டு பூச்சி எண்ணெயும் தெளிக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் 120 நாள் பயிருன்னா கிட்டத்தட்ட ஏக்கராக்கு வந்து ஒரு 5 மூட்டை 6 மூட்டை வந்து நாங்கள் வந்து காம்ப்ளெக்ஸ் உரங்களை யூஸ் பண்ணுறோம். பூச்சி மருந்து எடுத்திங்கன்னா ஒரு 3 வாட்டி தெளிக்கிறோம். ஒரு மாதம் பயிர் ஆச்சுன்னா களை எடுக்கிறதுக்கு அதாவது ஆளுங்களை வச்சு களை எடுப்போம். களை மட்டும் ஆளுங்களை தான் எடுக்கிறோம். எடுத்து முடித்த பிறகு வாத்துங்களை விட்டு இயற்கையாக அந்த பூச்சிங்களை பயிரில் இருக்கிற பூச்சிங்க எல்லாமே வந்து சுத்தமாக சாப்பிட்றோம். வேருங்களையும் நல்லா வந்து இது பண்ணி விடும். அதில் வந்து பயிர் நல்லா தூர் விடுறதும் நல்லா இருக்கும். பயிரும் நல்லா களைச்சி நல்லா ஹைட்டும் நல்லா வரும். பூச்சி நோய் நொடி எதுவும் பூச்சி எதுவும் இல்லாமல் நல்லா வருது. வாத்துங்களால் வந்து பயிர் வந்து நல்லா வருதுங்க. பூச்சி முடிஞ்ச வரையும் பூச்சி வந்து குறையுது. பூச்சி தாக்கம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் வந்து நம்மளுக்கு செலவும் எதுவும் இல்லை. அதுங்க அதுவே நான் அதாவது வந்து நம்ம பூச்சி மருந்து அடிச்சோன்னா பூச்சிங்க வந்து தேடின்னு வந்து சாப்பிட்டு தான் சாகணும். வாத்துங்க அப்படி கிடையாது. வாத்துங்க சுத்தமாக பொறுக்கி எடுத்துருது, அது நல்லா வருது பயிர். ரெண்டாவது வந்து வரப்பு சுற்றியும் வந்து நாங்கள் வந்து பூச்சி தாக்கம் குறையிறதுக்காக பச்சை பருப்பு பன் ஃபார்மிங், பச்சை பருப்பு வந்து சுற்றியும் வரப்பு சுற்றியும் போட்டு வைப்போம். அதனால் என்ன ஆகும்னா பயிருக்கு போகிற பூச்சிங்க வந்து பச்சை பருப்போடு நின்றுடும். உள்ளே போய் பயிர் வந்து பூச்சிங்க வந்து தாக்கிறதும் ரொம்ப கம்மியாக இருக்குது. நீல பச்சை பாசம் வந்து பயிர் செய்கிறோம். அதாவது பயிர் நல்லா வரத்துக்காக நைட்ரஜன் ஃபிக்சேஷன், நைட்ரஜன் பயிருக்கு இயற்கையாக நைட்ரஜன் கிடைக்கணுன்ட்டு அந்த பாசையும் வந்து நாங்கள் வந்து தலைங்களில் வந்து விடுறோம். அதுலேயும் பயிர் நல்லா வருது. எல்லாம் செஞ்ச பிறகு லாஸ்ட்டில் ஒரே ஒரு இது என்னதுன்னா எலி தாக்கம் வந்து அதிகமாகி போகுது. கதிர் தண்டு உருண்டுதுறான்னா எலிங்க தொல்லை தாங்க முடியல. மருந்து வச்சாலும் சாவாதுந்து, எது பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியல. அதுதான் ரொம்ப வந்து விவசாயிங்களுக்கு லாஸ்ட் டைமு கதிர் வரும்போது ரொம்ப நஷ்டம் ஆகிறத வந்து ஒரு பக்கம் ஒரு நோய் ஒன்று வருது, ரெண்டாவது வந்து எலி தாக்கம் அதிகமாக இருக்குது. அது வந்து கண்ட்ரோல் பண்ணால் நல்லாயிருக்கும். அதுவும் ஒன்றும் பண்ண முடியல. நெக்ஸ்ட் வந்து கதிரெல்லாம் வந்த பிறகு வந்து அறுவடை செய்கிறது வந்து மிஷின் தான். நாங்கள் அறுப்பறுக்கிற மிஷினுங்க தான். இயற்கை சீற்றம் இல்லாமல் மழை எதுவும் இல்லாமல் இருந்ததுன்னா ஒரு ஏக்கர் வந்து ஒரு ஹவரில் அறுத்துருவாங்க. மழை பேஞ்சு மழையில் படுத்துக்கிச்சுன்னா ஒரு ஏக்கர் வந்து 2 ஹவர் அறுக்க வேண்டியது. அதுக்கு வந்து காஸ்ட் அதிகமாகி போகுது. அதோடு எடுத்திங்கன்னா விளைச்சல் பார்த்திங்கன்னா நல்லா தான் விளையும். பொன்னேரி பொறுத்த வரையும் பொன்னேரி தாலுக்கா எடுத்திங்கன்னாவே வந்து Paddy சோன், நெல் விளையிற பூமி நல்லா. ஏன்னா பக்கத்துலேயே ஆறு இருக்குது. அதனால் வந்து நீருக்கு வந்து பிரச்சனை இல்லை. எல்லாமே வந்து மும்முனை மின்சாரம், மொத்தமே போருங்க தான். போருங்க இல்லாத இடத்துல வந்து ஏரி பாசனம் ஆற்று பாசனம்னு இருக்குது. தண்ணி பொறுத்தவரையும் பொன்னேரி தாலுக்காவில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது.
என்ன ஒன்று, மருந்து மூட்டைங்க தான் ரேட் அதிகமாகி போச்சு. அது வந்து கொஞ்சம் கவர்மெண்ட் வந்து கண்ட்ரோல் பண்ணிச்சுன்னா நல்லாயிருக்கும். குறைஞ்சி ஏக்கர் மேலே ஒரு 15,000லேருந்து 20,000 ரூபாய் வந்து டோட்டலாக வந்து ஒரு 20-25,000 ரூபாய் கிட்டத்தட்ட வந்து பயிருக்கு செலவாகுது. லாஸ்ட்டில் ஹார்வெஸ்டிங் பண்ணி லாபம் வரும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 15,000 to 20,000 அது அதிகமாக வருது. எந்த ஒரு நஷ்டம் இல்லாமல். ஏதாவது நஷ்டம்னு வந்ததுன்னா இயற்கை சீற்றங்க வந்ததுன்னா தான் ரொம்ப விவசாயம் வந்து அடிபடுது. இது அறுவடை ஆன பிறகு வந்து என்ன பண்ணுவோன்னா தானிய பயிருங்க போடுவோம். பச்சை பருப்பு அறுவடை செஞ்சுட்டு அப்படியே உழுதுருவோம். ரோட்டர் வச்சு ஒரு சால் உழுதுட்டு தண்ணி விட்டு பச்சை பருப்பு இறச்சிருவோம். பச்சை பருப்புனா அது இறச்சோன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 90 நாள் பயிருங்க. அது 100 நாள் பயிர். அதுக்கும் வந்து முன்னெல்லாம் எடுத்திங்கன்னா முன்னோர் காலத்தில் வந்து அதுக்கு வந்து இறச்சிட்டு வந்தாங்கன்னா அதோட பிடுங்கிறதுக்கு தான் போயின்னு இருப்பாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா அதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 வாட்டி 5 வாட்டி மருந்து அடிக்கிற வேலை வந்துடுது இப்போது. அது ஒரு காஸ்ட்டு. பச்சை பருப்பில் எடுத்திங்கன்னா அது ஒரு காஸ்ட் அதிகமாகி போகுது எங்களுக்கு. அதுவும் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போகுது. அதுலேயும் வந்து ஈல்டிங் வந்ததுன்னா ஒரு 4 மூட்டை 5 மூட்டை வந்ததுன்னா கொஞ்சம் விவசாயிங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அதுலேயும் வந்து கொஞ்சம் இந்த காட்டு பன்னிங்க வேறு அதிகமாகி போகுது, சுத்தமாக மேய்ஞ்சிட்டு போயிடுது. ரெண்டாவது மாடுங்க, நைட்டானால் பயிரில் மாடுங்க தான் வருது. அதுவும் கண்ட்ரோல் பண்ண முடியல எங்களால். இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் விளைஞ்சதுன்னா கூட ஒரு 2 மூட்டை கிடைக்குதுங்க பச்சை பருப்பு. பெருசாக ஒன்றும் ஆதாயம் இல்லை. ஏன்னா ரேட்டும் அந்த அளவுக்கு கிடைக்கிறது இல்லை. அது கொஞ்சம் கவர்மெண்ட் கொஞ்சம் ஏற்றி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். பச்சை பருப்பு அரிச்சான்னா ஒரு ஆதாயம் என்னன்னா விவசாயிக்கு அந்த வேர் வந்து இறங்கும்போது உள்ளே வந்து ரைசோபியம், அதாவது சின்ன சின்ன வெள்ளை கலரில் முட்டை முட்டையாக இருக்கும். அது வந்து பிடுங்கின பிறகு அந்த வேருங்களில் இருக்க அந்த ரைசோபியம் வந்து பூமியிலே தங்கிடுது. நெல் பயிர் நடுறதுக்கு உழவு செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நைட்ரஜன் வந்து மண்ணில் வந்து வரவாயிடுது. அதில் வந்து தலசை வந்து நல்லா சத்து ஏறி போகுது. பச்சை பருப்பில் வந்து ஒரு அந்த ஒரு நல்லது நல்லா இருக்குதுங்க. என்னை பொறுத்த வரையும் விவசாயம் வந்து லாபகரமான தொழில் தாங்க. ஆனால் கரெக்டாக செய்யணும். 5 வருஷம் முன்னாடி வரையும் கரும்பு ஒரு 10,000 வச்சுருந்தாங்க. மொத்தம் நெல் பயிர் செய்ய முடியாதுன்ட்டு கால் பாகம் வந்து நாங்கள் கரும்பு பயிர் செஞ்சிருந்தோம். அந்த கரும்பு பயிர் செய்யும்போது நல்லா தான் வந்திருந்தது. விளைச்சல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டெல்லாம் நல்லா தான் வந்தது. ஏக்கருக்கு 40-50 டன் வந்துருந்தது. ஆனால் நாள் போக நாள் போக வெட்டுறதுக்கு ஆளுங்க டிமாண்ட் ஆகி போச்சு. ரெண்டாவது ஃபேக்ட்ரிங்க வந்து இந்த பக்கம் எல்லாம் எங்களுக்கு வந்து கிட்ட வந்து இந்த மயூரா இந்த மாதிரி ஆந்திராவில் சுகர் ஃபேக்ட்ரி தான் எங்களுக்கு வந்து கிட்ட இருக்குது. இல்லைன்னா திருவள்ளங்காடுக்கு ஓட்டணும். திருவள்ளங்காடுக்கு ஓட்டணுன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் எங்களால் முடியல. அதை பார்த்து என்ன பண்ணோன்னா லாஸ்ட்டு ஒரு 4 இயர்ஸ் பிஃபோர் வந்து நாங்கள் வந்து எடுத்துட்டோம். எங்களால் முடியல. நெல் பயிர் பொன்னேரி பொறுத்த வரையும் நெல் வாழை வந்து அதாவது புயல் தாக்கக்கூடிய ஏரியா பொன்னேரி பொறுத்த வரையும். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ வாழை வைக்கிறதில்ல அதிகமாக. இப்போ நெல் பயிர் இல்லைன்னா கரும்பு, யாரோ ஒருத்தர் கரும்பு வச்சுருந்தாங்க, அதுவும் இப்போ கரும்பு பயிர் செய்கிறதில்ல. இல்லைன்னா சவுக்குக்கு மாறுறாங்க. சவுக்கு வச்சுருந்தாங்க கொஞ்சம் பேர். சவுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா சுத்தமாக ரேட்டே இல்லாதனால அதையும் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ஒரு பக்கத்துலேருந்து எடுத்துட்டாங்க. இளைஞர் யாராவது வந்து விவசாயத்துக்கு வரணுன்னா நெல் பயிர் கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டில் எப்படி இருக்குதோ பாருங்கள். ஏன்னா என்னை பொறுத்த வரையும் வந்து நெல் பயிர் வந்து எனக்கு வந்து நல்லா வந்து கை கொடுக்குதுங்க. எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா தான் ஆதாயம் தான் வருது. கிட்டத்தட்ட நான் வந்து இப்போ 10 வயசுலேருந்து விவசாயம் பண்ணியிருக்கேன். இனி இப்போ வந்து எனக்கு வந்து 43 வயசு ஆகுதுங்க. இன்றைக்கி வரையும் நான் விவசாயம் தான் பண்ணியிருக்கேன். அதுவும் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஃபஸ்ட்டு வந்து மறுபடியும் இதில் ஜாயின் பண்ணேன். நல்லா தான் இருக்குது. என்னை பொறுத்த வரையும் விவசாயம் நல்லா கை கொடுக்குது. யாராவது செய்யணும்னு நினைக்கிறவங்கள கூட, இளைஞர் யாராவது செய்யணும்னு நினச்சா கூட நெல் பயிர் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா விளையிற பூமி.